அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இந்த சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற தலைப்பு, நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா Raghu kethu peyarchi. Raghu kethu peyarchi பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சிம்மராசி நேயர்களுக்கு வர இருக்கின்ற Raghu kethu peyarchi எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். உங்கள் ராசிக்கு வந்து 8ஆம் இடத்துல ராகு சஞ்சரிச்சிருக்காங்க. அதாவது மீன ராசியில் ராகு இருக்கார். ராசிக்கு 2ஆம் இடத்துல kethu சஞ்சரிச்சிருக்காங்க. வர மே மாதம் 18ஆம் தேதி 2025 உங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை இரவு 7:38க்கு வந்து பார்த்திங்கன்னா Raghu kethu peyarchi நடக்கும். உங்கள் ராசிக்கு 8இல் இருக்கிற ராகு அப்படியே ஆன்டி கிளாக் வைஸ் ரிவர்ஸாக வந்து பார்த்திங்கன்னா 7ஆம் இடத்துக்கு வந்துடுவார். 2ஆம் இடத்துல இருக்க kethu, கன்னியில் இருக்க kethu உங்கள் ஜென்ம ராசிக்கே வந்துடுவார், சிம்ம ராசிக்கே வருவார். எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நம்ம உங்கள் லைஃபு எப்படி போகும்னு நம்ம பார்த்துடலாம். Raghu kethu வந்து பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா இயற்கை பாவ கிரகங்கள், ஆன்டி கிளாக் வைஸ் நகரக்கூடிய கிரகங்கள். மற்ற கிரகங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா முன்னோக்கி செயல்படக்கூடிய கிரகமாக இருக்கும். Raghu kethu வந்து பார்த்திங்கன்னா எப்பவுமே ரிவர்ஸாக தான் செயல்படுவாங்க, ஆன்டி கிளாக் வைஸ் தான் செயல்படுவாங்க. ஏன்னா Raghu kethu வந்து பார்த்திங்கன்னா நிழல் கிரகம், சாயா கிரகம். Raghu kethu சொந்த வீடு கிடையாது. அவர் எந்த வீட்டில் போய் உட்கார்றாங்களோ அந்த வீடு தான் தன்னோட சொந்த வீடை நினச்சி செயல்படும். இப்போ வந்து சனியோட வீட்டில் ராகு வர்றாரு, சூரியனோட வீட்டுக்கு kethu வர்றாரு. இப்போ ராசியில் இருக்க கேதுவும் 7ஆம் இடத்துல இருக்க ராகுவும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ராகுன்னு கேட்டிங்கன்னா இது Raghu kethu நல்ல ஒரு Raghu kethu peyarchi கண்டிப்பாக சிம்ம ராசிக்காரங்கள் கிடையாதுன்னு தான் சொல்லணும். ஏன்னா உங்களுக்கு 8ல் வேறு சனி இருக்கார். அஷ்டம சனிலையும் உங்களுக்கு ஒரு பிரச்சனை வரும், சில பாதிப்பு வரும், சரிங்களா? அதுவும் சொல்லிக்கிற மாதிரி இல்லை. குரு பாருங்கன்னா வரக்கூடிய அந்த gurupeyarchi வந்து உங்களுக்கு சாதகமாக இருக்கும். மே மாதம் 14ஆம் தேதி அது 11ஆம் இடத்துல இருக்குது. சமாளிப்பீங்க, அவ்வளோதான். பெரிய பிரச்சனைகள் பெரிய பாதிப்பெல்லாம் இருக்காது. ஆனால் பிரச்சனை இருக்கும் கண்டிப்பாக, அதை சமாளிக்கிற மாதிரி உங்களுக்கு இருக்கும். அதுதான் உண்மை, சரிங்களா? இப்போ இந்த Raghu kethu peyarchi உங்களுக்கு சாதகமாக பாதகமான்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு சில நெகட்டிவான விஷயங்கள் தான் கொடுக்கும். ராசியில் இருக்க kethu வந்து என்ன பண்ணுவார்னா அப்படியே மனக்குழப்பத்தை கொடுப்பார். அப்படியே ஹெல்த் இஷ்யூஸில் பிரச்சனை. ஏன்னா பொதுவாகவே சிம்மராசிக்காரங்க கரெக்டாக இருப்பீங்க, தெளிவாக இருப்பீங்க, அடுத்தவங்களை அட்வைஸ் பண்ணுவீங்க, அடுத்தவங்களை வழி நடத்திட்டு போயிட்டே இருப்பீங்க. ஆனால் இப்போ உங்கள் ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா kethu வர்றதுனால ஒரு மனக்குழப்பம் உங்களுக்கே இருக்கும். அடுத்தவங்க வந்து உங்களுக்கு அட்வைஸ் பண்ணுற மாதிரி சுச்சுவேஷன் எல்லாம் வரும். கேர்ஃபுல்லாக இருங்க. உடல் ஆரோக்கியத்தில் ஹெல்த் இஷ்யூஸ் வருங்க. உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. பிபி, கொலஸ்ட்ரால், வேறு ஏதாவது ரத்த சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்தால் உடனடியாக போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. 7ஆம் இடத்துல ராகு வர்றார். கலத்தர ஸ்தானத்துக்கு ராகு வர்றது வந்து பார்த்திங்கன்னா இது திருமணத்துக்கு உண்டான காலகட்டமாக இருக்கும். உங்களுக்கு லவ் பண்ணிகிட்டு இருக்குங்க சார், லவ் மேரேஜ். ஏன்னா ராகுக்கு இது வந்து அந்நிய கிரகங்கள், அந்நிய பிளானட்டுன்னு சொல்லுவாங்க. இப்போ ராகு 7ஆம் இடத்துக்கு வர்றதுனால லவ் ரொம்ப வருஷமாக ரொம்ப காலமாக லவ் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு இது திருமணம் பண்ணக்கூடிய ஒரு நல்ல ஒரு காலகட்டம். ஏன்னா குரு வந்து 7ஆம் இடத்தை பார்த்துட்றார் கும்பராசியை.
அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா திருமணமான தம்பதியர்கள் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணுங்க. கணவன் மனைவிக்குள்ளே சில பிரச்சனைகள், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கும் வரும். ஏன்னா என்ன காரணம்னா இந்த ராகு கேதுனாலையும் கிடையாது. ஏன்னா உங்களுக்கு ராசிக்கு 8ல இருந்து சனி 2ஆம் இடத்தை பார்க்குறாரு. அஷ்டம சனி வேறு உங்களுக்கு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா சனி பயிற்சி உங்களுக்கு சரியில்லை, இந்த Raghu kethu peyarchi உங்களுக்கு சரியில்லை. ஆனால் திருமணத்துக்கு உண்டான காலகட்டம் தான். எல்லாத்துக்கும் திருமணம் பண்ணிடுவீங்கன்னு சொல்ல முடியாது. அஷ்டம சனி சில தடங்களையும் கொடுப்பார். உங்களுக்கு இந்த நேரம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நல்ல நேரமாக கெட்ட நேரமாக பார்த்தீங்கன்னா கெட்ட நேரம் தான். அந்த கெட்ட நேரத்தை சமாளிக்கிற மாதிரி தான் நீங்கள் வருவீங்க. அப்படி தான் இருக்கும் உங்கள் லைஃப், அப்படி தான் போகும். கூட்டுத்தொழில் பண்ணிகிட்டு இருக்கவங்க கவனமாக இருங்க. 7ஆம் இடத்துல ராகு வர்றார். கூட்டுத்தொழில் பண்ணிகிட்டு இருக்கவங்க கவனமாக இருங்க. புதிய நண்பர்கள் இந்த டைமில் வருவாங்க. புதுசாக நண்பர்கள், பழக்க வழக்கங்கள் இந்த ஒரு சில பேர்த்துக்கு அறிமுகம் ஆயிருக்கும். ஜனவரி பிப்ரவரிக்கு அப்புறமே அறிமுகம் ஆயிருக்கும். ஒரு சில பேர்த்துக்கு இந்த மே மாதத்துலேருந்து நட்பு வட்டாரம் கொஞ்சம் பெருசாகிற மாதிரி இருக்கும். புதிய நண்பர்களோட தொடர்புகள் கிடைக்கும். கேர்ஃபுல்லாக இருக்கணும், கவனமாக இருக்கணும். நண்பர்களால் பிரச்சனை, கூட்டுத்தொழிலில் பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, கணவன் மனைவி உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனை, இதெல்லாமே சிம்மராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக வரும். கேர்ஃபுல்லாக இருங்க, கவனமாக இருங்க. சரிங்களா? 8ல் சனி இருக்கார். அதுவும் சில இடையூறுகள் தடங்களை கொடுக்கணும். வாகன விஷயத்தில் கவனமாக இருக்கணும். வண்டி வாகனத்தில் கேர்ஃபுல்லாக போங்க. 11ல் இருக்க குரு, அது லாபஸ்தானத்தில் இருக்க குரு வந்து அது ஒரு பணத்தை கொடுப்பாருங்க. குரு கண்டிப்பாக பணத்தை கொடுப்பார். அந்த பணத்தை நீங்கள் கரெக்டாக வச்சுக்கிறது உங்கள் கையில் இருக்குது. தேவையில்லாமல் போய் முதலீடு போட்டு அங்கே பணத்தை போய் போட்டு இங்கே முதலீடு போட்டு இது பண்ணினீங்கன்னா கண்டிப்பாக ஏமாற தான் செய்வீங்க. அதில் சந்தேகமே கிடையாது, மாற்றமே கிடையாது. அதனால் பண விஷயத்தில் எல்லா சிம்மராசிக்காரங்களும் கவனமாக இருக்கணும். இப்போ ராகு வந்து பார்த்திங்கன்னா இருக்கிற இடத்த பெருசுப்படுத்திட்டு போயிட்டே இருப்பார். kethu இருக்கிற இடத்த தடை பண்ணிட்டு போயிட்டே இருப்பார். இப்போ உங்கள் ஜென்ம ராசி மேலே kethu வர்றார், சந்திரன் மேலே kethu வர்றார். உங்களோட உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். அம்மாவோட உடல் ஆரோக்கியத்தில் கேர்ஃபுல்லாக இருக்கணும். தாயாரோட உடல் ஆரோக்கியத்திலும் சில பாதிப்பு வரும். இப்போ Raghu kethu ஒரு இடத்துல இருக்கும்போது அந்த பிறப்பு ஜாதகத்தில் ஒரு கிரகங்கள் இருக்கும்போது அந்த இடத்துக்கு மேலே இப்போ Raghu kethu வரும்போது சில இம்பாக்ட் ஏற்படுத்தும். யாருக்கெல்லாம் கும்பராசியில் கிரகங்கள் இருக்கோ, யாருக்கெல்லாம் சிம்ம ராசியில் கிரகங்கள் இருக்கோ அவங்களுக்கு கண்டிப்பாக பாதிப்பு ஏற்படும். அந்த கிரக காரகத்துவம் மூலமாக நடக்கும். இப்போ குரு மேலே Raghu kethu சம்மந்தப்பட்டுச்சுன்னா ஜாதகர் கொஞ்சம் விரக்தி மனப்பான்மையாக இருக்கிற மாதிரி இருக்கும். சில பிரச்சனைகள் ஜாதகருக்கே சில கண்டங்கள் அந்த மாதிரி கஷ்டங்கள் வரும், இதெல்லாம் வரும். சுக்கிரனோட இப்போ Raghu kethu சம்மந்தப்பட்டுச்சுன்னா ஜாதகத்தில் பெண்களுக்கு கருப்பை கோளாறு, கர்ப்பப்பை சம்பந்தமான பிரச்சனைகள், மன விரக்தி, மனக்குழப்பம், ஹெல்த் ப்ராப்ளம் இதெல்லாமே கண்டிப்பாக கொடுக்கும். சூரியன் சந்திரன் மேலே இப்போ Raghu kethu வரனால தந்தையோட ஆரோக்கியம் மற்றும் தாயாரோட உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனை கொடுக்கும். இது உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் மேலே இப்போ Raghu kethu வந்தால் நான் சொல்கிறேன் நான். சரிங்களா? அப்போ உங்கள் பிறப்பு ஜாதகத்தை செக் பண்ணுங்கள். சுக்கிரன் மேலே Raghu kethu வரக்கூடாது, குரு மேலே Raghu kethu வரக்கூடாது. ஏன்னா பணத்தை கொடுக்குற கிரகமே குரு சுக்கிரன் தான். சொகுசான ஒரு வாழ்க்கையை வாழணும்னா சுக்கிரன் நல்லா இருக்கணும். இப்போ நல்ல பணக்காரனா செல்வந்தரனா இருக்கணும், ஜாதகத்தில் குரு நல்லா இருக்கணும்.
இப்போ செவ்வாய் வந்து ராகு, இப்போ பிறப்பு ஜாதகத்தில் இருக்க செவ்வாய் மேலே இப்போ ராகு வர்றதுனால ஒரு சில பேருக்கு விபத்து சந்திக்கிற மாதிரி வரும், பல் சம்பந்தமான பாதிப்பு. செவ்வாய் மேலே இப்போ kethu வர்றதுனால பயில் சம்பந்தமான பாதிப்பு, ரத்த சம்பந்தமான பாதிப்பெல்லாம் கண்டிப்பாக கொடுக்கும். அப்போது உங்கள் ஜாதகத்தில் மற்ற கிரகங்களோட தாக்கம் எப்படி இருக்குது, கோச்சார கிரகத்தோட உங்களுக்கு பிறப்பு ஜாதகம் இணையுதா இணையாதா. இப்போ கும்பத்திலையும் உங்களுக்கு சிம்மராசியில் கிரகமே இல்லைன்னா நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. உங்கள் ஜாதக தசாபுத்தி அப்படியே போயிட்டே இருக்கும். சரிங்களா? நல்ல தசாபுத்தி நடச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் நல்லதை அனுபவிப்பீங்க. அஷ்டம சனிலையும் நல்லது நடக்கும். எல்லாத்துக்கும் அஷ்டம சனி கெடுக்காதுங்க. உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் 6, 8 தசாபுத்தி நடக்கிறவங்களுக்கு 100% பாதிப்பு இருக்கும், மாற்றமே கிடையாது. உங்கள் ஜாதகத்தில் 6ஆம் அதிபதி 8ஆம் அதிபதி தசாபுத்தி நடக்குதா, இப்போ அஷ்டம சனி போயிட்டு இருக்கு, ragu kethu peyarchi உங்களுக்கு சரியில்லை, மற்ற கிரகங்கள் உங்களுக்கு சாதகம் இல்லைன்னா கண்டிப்பாக பாதிப்பு 100% இருக்கும். அப்போ உங்கள் ஜனன ஜாதகத்தை பாருங்கள், என்ன விஷயங்கள் நடக்கும்னு பாருங்கள். ஏன்னா ஏற்கனவே சிம்மராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 2-3 மாதமாகவே சரியில்லை, பிரச்சனை ஸ்டார்ட் ஆகிருக்கு உங்களுக்கு. ஒரு சில பேருக்கு அஷ்டம சனிக்கு முன்னாடியே தெரியும், ஒரு சில பேர் பிப்ரவரிக்கு அப்புறமே பிப்ரவரிக்கு அப்புறமே நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தீங்க, சார் வாழ்க்கை ரொம்ப இதாக போயிட்டுருக்கு, தேவையில்லாத பிரச்சனைகள் வருதுன்னு நிறைய பேர். ஒரு சில பேர் இப்போ பாருங்கள், மார்ச் முடிஞ்சு ஏப்ரல்லேருந்தே ஒரு சில சிம்மராசிக்காரங்களுக்கு நேரம் சரியில்லை, பிரச்சனை ஆரம்பிச்சிருச்சு, தடங்கள் ஆரம்பிச்சிருக்கு. அதனால் உங்கள் ஜனன ஜாதகத்தில் மற்ற கிரகங்கள் எப்படி இருக்குது, உங்கள் வயசு என்ன, என்ன ஏஜில் இருக்கீங்க, அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நடந்துட்டு இருக்க தசாபுத்தி என்ன, உங்களுக்கு சாதகமாக பாதகமாக, உங்களுக்கு நல்லது நடக்க போதா கெட்டது நடக்க போதா, இது எல்லாமே நம்ம பார்த்தா தாங்க நம்ம துல்லியமாக சொல்ல முடியும். சரிங்களா? ஒரு தனிப்பட்ட ஜாதகம் பார்த்து தெளிவாக தெரிஞ்சுக்குங்க, அதுதான் ரொம்ப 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 முக்கியம். மற்ற கிரகங்களோட தாக்கம் எப்படி இருக்குது, இப்போ ராகுகேதோட இம்பேக்ட் என்ன பண்ணும் உங்களுக்கு, இதெல்லாமே பார்த்தா தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். ஆனால் எல்லா சிம்மராசிக்காரங்களும் நீங்கள் இந்த வருஷமே நீங்கள் கவனமாக தான் இருக்கணும். 2025 வந்து பார்த்திங்கன்னா சில பிரச்சனைகள், சில தேவையில்லாத சில அனுபவங்களெல்லாம் கற்றுக் கொடுக்கும். கவனமாக எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய காலகட்டம் தான் இந்த காலகட்டம். இந்த ragu kethu peyarchi ஒரு சுமாரான ragu kethu peyarchi தான். அது பெரிய அளவுக்கு உங்களுக்கு பாசிட்டிவ் நடக்காது. திருமணத்துக்கு உண்டான காலகட்டம். சொந்த தொழில் பண்ணிடாதீங்க, கூட்டு தொழில் பண்ணிடாதீங்க, நண்பர்கள்ட்ட கேர்ஃபுல்லாக இருங்க. கணவன் மனைவி உறவுல பிரச்சனை வரும், கவனமாக இருக்கணும், எச்சரிக்கையாக இருக்கணும். சரிங்களா? தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்து நீங்கள் என்ன பண்ணலாம், என்ன பண்ணக்கூடாது, இனிமேல் என்ன விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்கணும், நல்லது நடக்கக்கூடிய காலகட்டம் எப்போ வரும், நீங்கள் எப்போ நல்லா இருப்பீங்க, எப்போ செட்டில் ஆவீங்க, இதெல்லாமே உங்கள் பிறப்பு ஜாதகம் பர்சனல் ஹாரோஸ்கோப் பார்த்தா தான் நம்ம தெளிவாக சொல்ல முடியும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சோதரர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தால் உங்கள் நண்பருக்கு உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.